Hello everyone, welcome back to my channel penpattadhari. இது வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் vlog. நான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு காலையில் ஒரு 6:30 ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். ஸோ எழுந்திரிச்சு வந்து கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட்டுட்ருக்கேன். பொங்கல் அன்னைக்கு நம்ம போடலான்னு சொல்லிட்டு போட்டாச்சு. கலர் பொடி வாங்க மறந்துட்டோம். ஸோ வந்து கலர் பொடி போடல, சும்மா ஒயிட்டில் வெள்ளை பொடியில் தான் வந்துட்டு கோலம் போட்டேன் நான். கொஞ்சம் குளிர் ஜாஸ்தியாக இருந்துச்சு, அதனால் அப்படியே போத்திக்கிட்டே ஷால்வையை போத்திக்கிட்டே வந்து கோலம் போட்டு முடிச்சிட்டேன். இதுதான் அவுட்புட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அம்மா வந்து இட்லி ஊற்றிட்டு இருந்தாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லி தான். தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சட்னி, சாம்பார் எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் இப்போ வந்து கிளம்பிட்டோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட தோட்டத்துக்கு போகிறோம். நான் வந்து லாஸ்ட்டு விலாக்லேயே சொல்லியிருப்பேன், நான் எங்களோட தோட்டத்துலேயும் காப்பு கட்ட வேண்டியது இருக்குது, ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் என் ஹஸ்பண்டுக்கும் என் பையனுக்கும் உள்ள அவுட்ஃபிட்டு. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ராம்ராஜ் காட்டனில் எடுத்தது 2 பேருக்கும் ஒரே கலரில் எடுக்கணும். ஸோ இவங்க 2 பேருக்கும் ஒரே கலரில் இந்த மாதிரி தான் எடுத்திருந்தேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா புதுசு போடல, பழசு தான் போட்டிருக்கேன். ஏன்னா வந்துட்டு மொதல் நாள் தான் போய் சாரீ எடுத்துகிட்டு வந்தோம், அதை ஸ்டிச் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. அதேமாதிரி குர்த்திஸும் வந்து ஆல்ட்ரு பண்ணவும் இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு நான் வந்து அப்படியே போட்டுக்கிட்டேன், நான் பழசே போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இது வந்து எங்கள் தோட்டத்துக்கு போகிற வழியில் உள்ள குளம். ஸோ வந்து அந்த குளத்து கரையில் தான் வந்து நாங்கள் வண்டியில் டூ வீலரில் போய்கிட்டு இருக்கோம். எதுக்கு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேண்டு வந்து வாங்கி ஒரு 4-5 வருஷம் ஆச்சு. பட் இது வரைக்கும் எந்த பொங்கலுக்குமே வந்து நாங்கள் காப்பு கட்டுறது இந்த மாதிரி எந்த இதுவுமே நாங்கள் பண்ணதில்லை. ஸோ வந்து இந்த வருஷம் நம்ம இங்கே இருக்கோம், நம்ம போயிட்டு அந்த நிலத்துக்கு அங்கே வந்து அதுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை, அதுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் காட்டுக்கு வந்துட்டோம். வந்து அந்த பக்கம் வந்து கொஞ்சம் ஒரு வேப்ப மரம் இருக்குது, அது எல்லை வரைக்கும் இருக்கும். ஸோ வந்துட்டு இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா காட்டோட லாஸ்ட் கார்னருக்கு போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு தான் வந்துட்டு அதான் நான் சொன்னேன் இல்லையா, சனி மூலையில் தான் வந்து இது வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் சனி மூலையை தேடி நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம் எங்கள் காட்டோட லாஸ்ட் என்ட்ரன்ஸுக்கு. ஆக்சுவலாக இது வந்து வாங்கிட்டு போர் போட்டிருக்கோம். பட் ஆனால் இன்னும் வந்துட்டு அதை வந்து இது பண்ணலை. போர் போட்டாச்சு, பட் ஆனால் இதுக்கு வந்து கரண்ட்டு சர்வீஸ் வாங்கணும், இந்த மாதிரி நிறைய ஒர்க் இருக்குது. ஸோ வந்து இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணணும். லாஸ்ட் டைம் அதுக்கு முந்தின டைமும் கொரோனா டைமில் வந்தப்போ இதில் உள்ள கல்லெல்லாம் பொறுக்கி காட்டை சுத்தம் பண்ணோம். அப்புறம் லாஸ்ட் டைம் வந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டோம். ஸோ ஒவ்வொரு டைமும் ஒவ்வொன்றும் இந்த மாதிரி செஞ்சிட்ருக்கோம் நாங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த மாடு வந்து எங்களை பார்த்ததுமே ஒரு மாதிரி முட்டுற மாதிரி வந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு என் ஹஸ்பண்ட் வந்து அந்த வச்சு சாமி கும்பிட்றாங்க பார்த்தீங்களா. ஸோ காட்டோட என்ட்ரன்ஸில் காப்பு கட்டி சாமி கும்பிட்டுட்டு இதுதான் நாங்கள் லாஸ்ட் டைம் போட்ட போரு.
பாருங்கள், இந்த இடம் தான் போர் போட்டது நாங்கள். இப்போ இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து வர்ற வழியில் வந்து பார்த்திங்கன்னா, இந்த காட்டெல்லாம் வந்து பக்கத்து தோட்டத்துக்காரவங்க, இந்த பாருங்கள் இந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா, அவங்க தான். இவங்கக்கிட்ட வந்து நாங்கள் அந்த காட்டெல்லாம் வந்து உழுக விட்டுருக்குறோம். ஸோ அவங்க உழுது வந்து சோள நாற்று இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதான் வந்தது வந்தோம், அவங்களையும் பார்த்துட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஏன்னா நம்ம இருக்கோன்றது அவங்களுக்கும் தெரியணும்ல, வர்றோம் போகிறோம் அப்படின்ற மாதிரி அவங்கள்ட்ட வந்துட்டு பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். வந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐயாவும் அவங்க பையனும் இல்லை, அந்த அம்மா மட்டும்தான் இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு அவங்க என்னென்ன நட்டிருக்காங்க பாருங்கள். அவங்க வீட்டு முன்னாடி வெத்தலை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீக்கங்காய், ரோஸு, இந்த மாதிரி வாழை மரம், இந்த மாதிரி நிறைய நட்டிருந்தாங்க செடிகள்லாம். ஸோ அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு அவங்கள்ட்ட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு நாங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இவங்களும் வந்து அந்த பக்கத்துலேயே தான் காடு வாங்கியிருந்தாங்க. இப்போ அங்கேயே வந்து அவங்க வீடு கட்டி அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க. ஸோ வந்து பக்கத்தில் அவங்க வந்து கேட்டாங்க, நாங்கள் உங்கள் காட்டை உழுதுட்டு பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லி நாங்கள் அவங்களுக்கு விட்டுருக்கோம். இது வந்து அவங்க வீட்டில் இருக்க பூனை. உடனே என் பையனுக்கு இந்த பூனை நாயெல்லாம் அவ்வளோ பிடிச்சிட்டுது. இவன் பூனை இருக்குன்னு சொல்லவும் அந்த அம்மா கொண்டு வந்து கையில் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களையும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நாங்கள் வந்து பொங்கல் ரொம்ப கிராண்டாக செலப்ரேட் பண்ண முடியாதுங்க. கரெக்டாக இங்கே வந்து ஊருக்கு வந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. எங்கள் பங்காளியில் ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இறந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து கேன்சர் இருந்துச்சு. ஸோ வந்து அவங்க இந்த டைம் பார்த்து இறந்துட்டாங்க. ஸோ அதனால் வந்துட்டு பொங்கல் வந்து ரொம்ப கிராண்டாக செலப்ரேட் பண்ண முடியாது. சும்மா பொங்கல் வச்சு படைசல் இல்லாமல் வந்து ஊட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்துட்டு எங்களால் வந்து பொங்கல் வந்து கிராண்டாக செஞ்சு அந்த கூவுறது இந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வர்ற வழியில் டீ வாங்கி குடிச்சிட்டு இதுதான் பாருங்கள் எங்கள் ஊர் இதில் வந்து டீ வாங்கி டீ வடை இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு திரும்ப அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். வர்ற வழியில் வந்து பார்த்திங்கன்னா பாதாள செம்பு முருகன் கோயில் போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்தோம். பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு. நார்மல் டேஸ் இவ்வளோ கூட்டம் இல்லை, இன்றைக்கி பொங்கல்ன்றதுனால நிறைய கூட்டம் இருந்துச்சு. சரி ரொம்ப டைம் எடுக்கும், நம்ம பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரிட்டன் கிளம்பிட்டோம். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு ரொம்ப பக்கம் தாங்க, 10 நிமிஷம் தான் பாதாள செம்பு முருகன் கோயில். ஸோ வந்து பொங்கல் முடிஞ்சு இட நாளில் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நைட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு எங்கள் அம்மா பொங்கல் வச்சு வீட்டில் வந்து சாமி கும்பிட்டாங்க. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, ரொம்ப படசல் வச்சு கும்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ சிம்பிளாக தான் வந்து சாமி கும்பிட்டோம். எங்களுக்கு வந்து பொங்கல் இந்த மாதிரி தான் போச்சு. இது வந்து மாட்டுக்கு கயிறு இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நார்மல் டேஸ் பொங்கல்னால் வந்துட்டு வாசலில் பொங்கல் வச்சு வாசல்லே தான் வந்து சாமிக்கு படைச்சிச்சு மாட்டுக்கு இதுக்கெலாம் இன்றைக்கி வந்து மாட்டுக்கு இதுக்கெலாம் ஊட்டினோம். பட் ஆனால் இந்த பாட்டு பாடி அந்த மாதிரிலாம் ஊட்டலை, சும்மா நார்மலாக தான் ஊட்டினோம். ஸோ எங்களுக்கு பொங்கல் இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.